தற்போது கிடைத்துள்ள
அதனை வழங்குவதற்காக செய்தியரங்கில் ஹரிணி உள்ளார். ஹரிணி, இனி உங்களிடம்.
நன்றி கியாரா. தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி ஒன்றை பார்க்கலாம். குலசேகரன்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதள கட்டுமான பணிக்கு தொடர்பான ஒப்பந்தம் வெளியிடப்பட்டுள்ளது. தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் கட்டுவதற்கான கட்டுமான பணிக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இருபது கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் மதிப்பில் கட்டுமான பணி மேற்கொள்வதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் கட்டுவதற்கான கட்டுமான பணி மேற்கொள்வதற்கு இருபது கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் மதிப்பில் கட்டுவதற்கான அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் சுருளைக்குமார் இணைப்பில் உள்ளார். சுருளைக்குமார், வணக்கம். குலசேகரன்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் கட்டுவதற்கான கட்டுமான பணிக்கான அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இது குறித்தான முழுமையான தகவல்கள் என்ன சொல்லுங்க.
இந்தியா இந்தியாவில் ஆந்திர மாநிலம் ஸ்ரீகோட்ட ஸ்ரீஹரிகோட்டாவிற்கு அடுத்தபடியாக குலசேகரப்பட்டினத்தில் இந்தியாவின் இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம் அமைப்பதற்கு திட்டமிடப்பட்டிருந்தது. அதன்படி இரண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஆறு ஏக்கர் நிலமானது இதற்காக கையகப்படுத்தப்பட்டு நிலம் கையகப்படுத்தும் பணியானது நூறு சதவீதம் நிறைவு பெற்றிருந்த நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தூத்துக்குடி துறைமுகத்திற்கு பல்வேறு நிகழ்ச்சிகளில் நிகழ்ச்சி பல்வேறு நிகழ்ச்சிகளை துவக்கி வைப்பதற்காக வருகை தந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி இந்த குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளம் அமைப்பதற்கான அந்த பணியையும் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்திருந்தார். அன்றைய தினம் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு ஆண்டுகளில் இந்த பணியை முடித்து இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம் இங்கிருந்து ராக்கெட் ஏவுதளத்திற்கான அந்த பணிகள் துவங்கும் என்று அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருந்தது. அன்றைய தினம் பிரதமர் நரேந்திர மோடி பேசுகையில் தெரிவித்திருந்தார். அதன்படி அதற்கான பூர்வாங்கும் பணிகள் அனைத்தும் விரைவாக நடைபெற்றிருந்தது. குறிப்பாக பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி அன்று ரோஹிணி என்ற சிறிய ரக ராக்கெட்டானது சுமார் எழுபது கிலோமீட்டர் உயரத்திற்கு செலுத்தப்பட்டிருந்து வெற்றிகரமாக செலுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்பொழுது இதற்கான பணி கட்டுமான பணிக்கான அந்த டெண்டர் நோட்டீஸ் ஆனது தற்போது இன்றைய தினம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன்படி அங்கே குலசேகரப்பட்டினத்தில் எல்சிசி, எம்சிசி ஃபெசிலிட்டி, அது மட்டுமின்றி கட்டிட தொழில்நுட்ப கட்டுமானத்திற்கான அந்த தொழில்நுட்ப டெக்னிக்கல் சர்வீஸ் பில்டிங், தொழில்நுட்பத்துறைக்கான அந்த கட்டுமானத்திற்கான அந்த பில்டிங், அது மட்டுமின்றி தீயணைப்பு நிலையம், அது மட்டுமின்றி எஸ்எஸ்எல்பி லான்ச் காம்ப்ளெக்ஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்டுமான பணிகளுக்கான இந்த டெண்டர் நோட்டீஸ் என்பது இன்றைய தினம் வெளியிடப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இருபது கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் மதிப்பில் இந்த கட்டுமான பணி மேற்கொள்வதற்கான அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பில் தொழில்நுட்ப சேவை கட்டடம், ஏவுதள தீயணைப்பு நிலையம் மற்றும் எஸ்எஸ்எல்பி ஏவுதள மையம் உள்ளிட்ட கட்டுமான பணிகளுக்கான அந்த ஒப்பந்தங்களானது இன்றைய தினம் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டு முப்பது மணி முதல் இந்த ஒப்பந்தத்திற்கான ஆவணங்கள் ஆன்லைன் மூலம் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்றும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஹரிணி.
குலசேகரன்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் கட்டுவதற்கான ஒப்பந்தம் வெளியிடப்பட்டுள்ள நிலையில் இது குறித்தான முழுமையான தகவல்களை வழங்கியதற்கு நன்றி சுடலைக்குமார். கியாரா, இனி நீங்கள் தொடர்ந்து மற்ற செய்திகளை வழங்கலாம்.
நன்றி ஹரிணி. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம்.